நவராத்திரி விழா வருகின்ற 3ஆம் தேதியிலிருந்து தொடங்கப்பட உள்ளது. இந்நிலையில் பொதுமக்கள் தங்கள் இல்லங்களில் கொலு பொம்மை வைப்பதற்காக கொலு பொம்மைகள் வாங்க தற்பொழுது ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த கொலு பொம்மைகள் புதுக்கோட்டை வடக்கு ராஜ வீதியில் உள்ள ஒரு கடையில் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலு பொம்மைகள் கொல்கத்தா, வேளச்சேரி, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து கொலு பொம்மைகள் விற்பனைக்காக இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இதில் தசாவதாரம், பழனிமலை செட்டு, திருவண்ணாமலை கிரிவலம் செட்டு, மாயா பஜார் செட்டு, ஐயப்பன் கோவில் செட்டு, கைலாசநாதர் செட்டு, விநாயகர், முருகன், துர்க்கை, அஷ்டலட்சுமி, நவசக்தி ஐயனார் உள்ளிட்ட அனைத்து சாமி சிலைகளும் உள்ளது. இந்த வருடம் புது வரவாக அயோத்தி கோயில் ராமர் சிலை புதிதாக விற்பனைக்கு வந்துள்ளது. மேலும் திருமண செட்டுகள், வளகாப்பு செட்டுகள், காதணி விழா செட்டு மற்றும் கிரிக்கெட் செட்டுகள், மளிகை கடை செட்டுகள், மிருகங்கள், பறவைகள், பழம், காய்கறி வகைகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான கொலு பொம்மைகள் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலு பொம்மைகள் 100 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை பொதுமக்கள் தங்கள் இல்லங்களில் கொலு வைப்பதற்காக ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர்.
3300.
சரி.
40,000 எடுக்கிறதுக்கு.